ஜனாதிபதி மாற வேண்டும். வெறுமனே வாய்ச்சவடால் ஊழலற்ற தேசம், ஊழல்வாதிகளை பிடிக்கிறோம் என்று கூறு வரிக்கு வரி கூறுகிற ஆட்சியாளர்கள் இதுவரை ஊழலை செய்த, ஊழலுக்கு முக்கியமான காரணமாக இருந்த எந்த ஒரு முக்கியமான நபர்களையும் கைது செய்யவும் இல்லை, அவர்களுடைய பேர் கூட உச்சரிக்கப்படவில்லை. தேர்தல் விதிமுறைகளை தாண்டி அவர்கள் பல்வேறு உத்தரவாதங்கள், பல்வேறு அறிக்கைகள் போன்றவற்றின் மூலமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களின், தமிழ் மக்களினுடைய வாக்குகளை தங்களுடைய கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு மிக தீவிரமாக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறார்கள். அதாவது தங்களுடைய பிரதிநிதிகள் வருகிற அமைக்கிற ஆட்சி அமைக்கிற சபைகளை சபைகளுக்கு தான் கண்மூடிக்கொண்டு நீதி வழங்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தமை மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இருந்தது. தேர்தலில் தெரிவு செய்யப்படுகிற பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்ட பின் சபைக்கு வருகிற போது அது மக்களினுடைய தெரிவாக கருத வேண்டுமே தவிர அதில் கள்ளர்கள் என்றோ அதாவது ஊழலற்றவர்கள் என்றோ பாகுபடுத்த முடியாது. அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாட்டில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகிற Anurakumara திசாநாயக்காவினுடைய அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்கள், இந்த நாட்டில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றன. ஏனைய மாகாணங்களை புறந்தள்ளி வடக்கு மாகாணத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு பெருமளவிலான அமைச்சர்கள் மற்றும் அவர்களது அதிகாரிகள் எல்லோருமே வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா போன்ற மாவட்டங்களில்தான் அவர்களுடைய பிரவேசங்கள் அதிகமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேர்தல் விதிமுறைகளை தாண்டி அவர்கள் பல்வேறு உத்தரவாதங்கள், பல்வேறு அறிக்கைகள் போன்றவற்றின் மூலமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களின், தமிழ் மக்களினுடைய வாக்குகளை தங்களுடைய கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு மிக தீவிரமாக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு இப்படியான அறிவுறுத்தல்கள், மக்கள்கள் மக்களுக்கு சலுகை வழங்குவதாக சொல்லப்படுகிற விடயங்கள் எல்லாமே ஒரு தேர்தல் விதிமுறைகளை மீறியதாகத்தான் இருக்கிறது. அதே நேரம் ஜனாதிபதி அவர்கள் கூட அண்மையில் வந்து கூறிய ஒரு கருத்து மிக பெரும் ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. அதாவது தங்களுடைய பிரதிநிதிகள் வருகிற அமைக்கிற ஆட்சி அமைக்கிற சபைகளை சபைகளுக்கு தான் கண்மூடிக்கொண்டு நீதி வழங்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தமை மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இருந்தது. காரணம், இந்த ஜனாதிபதி ஜனாதிபதி ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். தேர்தலில் தெரிவு செய்யப்படுகிற பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்ட பின் சபைக்கு வருகிற போது அது மக்களினுடைய தெரிவாக கருத வேண்டுமே தவிர அதில் கள்ளர்கள் என்றோ அதாவது ஊழலற்றவர்கள் என்றோ பாகுபடுத்த முடியாது. அப்படி பாகுபடுத்துகின்ற முறைமை ஒன்று இருக்குமாக இருந்தால் அது ஜனநாயகம் அல்ல, அது ஒரு சர்வாதிகாரம். அவை அப்படியான சிந்தனை போக்குகளில் இருந்து ஜனாதிபதி மாற வேண்டும். வெறுமனே வாய்ச்சவடால் ஊழலற்ற தேசம், ஊழல்வாதிகளை பிடிக்கிறோம் என்று கூறு வரிக்கு வரி கூறுகிற ஆட்சியாளர்கள் இதுவரை ஊழலை செய்த, ஊழலுக்கு முக்கியமான காரணமாக இருந்த எந்த ஒரு முக்கியமான நபர்களையும் கைது செய்யவும் இல்லை, அவர்களுடைய பெயர் கூட உச்சரிக்கப்படவில்லை. ஆகவே வெறும் பினாமிகளையும் கைக்கூலிகளையும் பிடித்து அடைத்துவிட்டு அவர்களை பிணையில் விட்டுவிட்டு சிலரை ஜெயிலில் போட்டுவிட்டு நாங்கள் ஊழலற்றவர்கள், அதாவது ஊழல்வாதிகளை பிடிக்கிறோம், அதாவது கொலைகளுக்கு பின்னால் இருந்தவர்களை பிடிக்கிறோம் என்று சொல்வதெல்லாம் மிக ஒரு அப்பட்டமான ஏமாற்று. உண்மையிலேயே எய்தவன் இருக்க அம்பை நோவதென்பது ஒரு பிழையான காரியம். இதை நடத்தியவர்கள் பெருந்தலைகள் தென்னிலங்கையில் இன்றும் சுதந்திரமாக அரச ஆதரவுடன் அரச பாதுகாப்புடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கிற போது ஜனாதிபதி இப்படியான முன்னகர்வுகளை வடக்கில் எடுத்திருப்பதன் சூட்சுமம் மக்களுக்கு தெளிவாக விளங்க வேண்டும். இன்று வருகின்ற அமைச்சர்கள் எல்லோரும் பாரியளவு இந்த மக்கள், வடக்கு மக்கள் மீது ஒரு கரிசனை கொண்டவர்களாக, அதாவது இதுவரை ஏதோ தாங்கள் தொடர்ந்து இந்த மக்கள் மீது கரிசனை உடையவர்களாக நன்றாக நடிக்கிறார்கள். அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக Anurakumara தலைமையிலான தரப்பு எந்த இடத்திலும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு சார்பாக ஒரு குரல் கொடுத்தது கிடையாது. மாறாக தமிழ் மக்களினுடைய அடிப்படை அபிலாசைகளை நசுக்குகின்ற வகையில் பல முன்னகர்வுகளை எடுத்தார்கள். இனவாதத்தை மிக தீவிரமாக தூண்டினார்கள். இன்று ஆட்சிக்கு வந்த பிறகு இனவாதமற்ற தேசம் என்று நடிக்கிறார்கள். ஆகவே இன்று கூட இந்த வடக்கில் குறிப்பாக முக்கியமான இடங்களில் தாங்கள் முதலீட்டு வலயங்களை உருவாக்கப் போகிறோம், பாலங்களை அமைக்கப் போகிறோம், துறைமுகங்களை அமைக்கப் போகிறோம், கல்வியில் பாரியளவில் வீழ்ந்து விட்டதென்று பெரிய பெரிய முதலை கண்ணீரெல்லாம் வடிக்கிறார்கள். அதாவது வடக்கு மாகாணத்தை விட மோசமான நிலையில் அம்பாந்தோட்டை, மொன்றாகலை போன்ற பிரதேசங்கள் இருக்கிற போது, கல்வியில் வீழ்ச்சியடைந்திருக்கிற போது, வெறுமனே வடக்கு மாகாணம் வீழ்ந்து விட்டது, கல்வியில் இனி மீள முடியாது இருக்கிறது, அங்கு எல்லாமே ஒரு முறையற்ற வகையில் இருக்கிறது என்ற ஒரு பொய்யான சித்தரிப்பு ஒன்றை கொடுத்து தாங்கள் இந்த கல்வியை ஊக்குவிப்பதற்கு ஏதோ தாங்கள் முன் முன்வருவதாக மிக போலியான நடிப்புகளை மேற்கொள்கிறார்கள். இதுவரை ஏழு மாதங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. கல்விக்காக எந்த அளவு நிதி வடக்கில் முக்கியத்துவமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, என்ன வேலை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் எதுவுமே இல்லை. ஆகவே இப்படியாக இந்த மீண்டும் பாராளுமன்ற தேர்தலில் எப்படி பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அதிகமாக எடுத்தார்களோ அதே போல இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இது வந்து தமிழர்களுடைய அரசியலை தமிழர்களுடைய அரசியலை கபலீகரம் செய்கிற பிரதான இலக்கே தவிர வெறுமனே இது தமிழ் மக்கள் மீது கொண்ட பற்றோ பாசமோ அல்லது தமிழ் மக்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கவலையோ அல்ல. அதாவது ஏனைய கடந்த கால ஆட்சியாளர்களை விட மோசமாக மிக தந்திரோபாயமாக தமிழர்களுடைய அரசியலை கபலீகரம் செய்ய செய்ய நினைக்கிற தரப்பு தான் இவர்கள். இவர்களால் முடியாது. ஏனவே ஏனென்றால் இந்த நாடு ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸுக்குள் இருக்கிறது. இவர்கள் இன்றைக்கு இந்த பூகோள நாடுகளுடன் எப்படி நடித்து அவர்களை முதுகில் தடவி அவர்களுக்கு பெரிய பெரிய வரவேற்புகளை எல்லாம் கொடுத்து செய்கிறார்கள் என்பது அரசியலை ஆழமாக சிந்திப்பவர்களுக்கு எல்லாமே விளங்கும். ஆகவே இவர்கள் நினைக்கிறார்கள் இந்த நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அத்தனை நாடுகளையும் தாங்கள் தந்திரோபாயமாக கையாண்டு கொண்டு இந்த ஆட்சியை கொண்டு போகலாம் என்று. ஒருபோதும் அது நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வாறு வாய்ப்புகள் இருந்தால் உயிர்த்த ஞாயிறுக்கு பொறுப்பான அதை நடத்திய தரப்புகளை இதுவரை அவர்களால் தூக்க முடிந்திருக்கும். ஆனால் அவர்களால் அது முடியாது. ஏனென்றால் அதுவும் ஒரு வகையான பூகோள நலன் சார்ந்த நாடுகளினுடைய ஆதரவுடன் தான் அது நடந்தது. அதே போல இந்த நாட்டுக்குள் நடந்த அத்தனை அநியாயங்களும் அத்தனை பெரும் பெரும் ஊழல்களும் வெளிநாட்டு பிரதி அதாவது பூகோள நாடுகளினுடைய பின்னணியில் நடைபெற்றது என்பதை அரசியலை ஆழமாக பார்க்கிறவர்கள் மறந்துவிட மாட்டார்கள். ஆகவே சாதாரண மக்களை ஏமாற்றுகிற வேலையாகத்தான் இவருடைய நகர்வுகள் இருக்கிறதே தவிர வேறு என்றும் அல்ல. இன்று இவர்கள் இந்த ஊழல் மற்றும் பக்கச்சார்பு பற்றி கதைக்கிற இவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடக்கிற அநியாயத்தை ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள்? அங்கு சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பிடிக்கின்ற ஈடுபடுபவர்களை தடுக்கின்ற ஒரு தரப்பை எதிர்க்கிற அளவுக்கு அந்த சட்டவிரோத மீன்பிடி தரப்பு மேலோங்கி இருக்கிறது என்றால் அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? வவுனியாவில் வனவள திணைக்களம் மக்களுடைய காணிகளை சுவீகரிப்பு செய்கிறது. அந்த மக்கள் எதிர்த்து போராடுகிற போது வனவள அதிகாரி ஆயுத முனையில் மிரட்டுகிறார். இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? ஆகவே நீங்கள் ஒரு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களாக இருக்கிற போது நீங்கள் ஊழலற்ற ஆட்சி எவ்வாறு மேற்கொள்ள முடியும்? ஆகவே இப்படி பல உதாரணங்களால் எங்களால் சொல்ல முடியும். ஆகவே மக்கள் நிதானமாக சிந்திக்க வேணும். இது வந்து எங்களை ஏமாற்றுகிற, எங்களுடன் இருந்து எங்களுடன் மடியில் இருந்து எங்களை இழுத்து விழுத்துகிற வேலையாகத்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதன் மூலம்தான் எங்களுடைய அரசியலையும் எங்களுடைய தாயகம் தேசம், எங்களுடைய இருப்பு போன்றவற்றை நாங்கள் பாதுகாக்க முடியும். கடந்த கால ஆட்சியாளர்கள் ஆக்கிரமிப்பின் மூலம் எங்களுடைய இருப்புகள் அரசியலை கபளீகரம் செய்தார்கள். ஆனால் இவர்கள் எங்களுடன் சேர்ந்திருந்து எங்களுடன் அதாவது உறவாடி இளவு வீட்டில் வந்து உளர்பவர்கள் போல, இளவு வீட்டில் சென்றால் கடந்த காலத்தில் நடந்ததை சொல்லி அந்த இளவில் அழுபவர்கள் போல இவர்கள் இப்பொழுது வடக்கில் வந்து இளவு வீடு நடத்துகிறார்கள். இந்த Anurakumara தரப்பினர் கடந்த காலங்களில் நடந்த விடயங்களை சொல்லி சொல்லி தாங்கள் ஏதோ அதற்கு இங்கு நீதி வழங்கப் போபவர்களாக, இரக்கம் காட்டுபவர்களாக நடிக்கிறார்கள். ஆகவே இந்த நடிப்புக்குள் மக்கள் வீழ்ந்துவிடக் கூடாது. தெளிவாக சிந்தியுங்கள். இலக்கு எங்களுடைய தமிழ் தேசியம், அது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய கையில் தான் இருக்க வேண்டும். ஆகவே தென்னிலங்கை சக்திகளை தொடர்ந்து நாங்கள் நம்பி ஏமாற முடியாது. ஆகவே வடக்கில் எவ்வளவு தூரம் இந்த அரசியல் Anurakumaraவின் அரசியல் மையம் கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு தமிழ் மகனும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நன்றி.